எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களை அதிகம் பாதிக்கும் சிறுநீர் பிரச்சனை. அடிக்கடி சிறுநீர் கழிப்பதும் தங்களையும் அறியாமலேயே வேலை நேரத்தில் சிறுநீர் கழிக்க வெளியேறுவதும் பெண்களை எதிர்கொள்ளும் தலையாய பிரச்சனை. இளம் பெண்களும் இதனால் அவதிப்படுறாங்க. இயற்கையின் படைப்புல பெண்களுடைய சிறுநீர் பைக்கும் சிறுநீர் வெளியேறும் யுரேந்திரா துவாரத்துக்கும் இடையே மிக குறைவான இடைவெளி தான் இருக்குது. அதாவது நான்கு முதல் ஐந்து சென்டிமீட்டர் தான் இருக்குது. ஆனா ஆண்களுக்கு இந்த இடைவெளிங்கிறது பதினைந்து சென்டிமீட்டர். சிறுநீர் வெளியேறும் துவாரம், மலங்கழிக்கும் பகுதி, பிறப்புறுப்பின் வாய் என எல்லாமே பெண்களுக்கு அருகாமையிலேயே அமைஞ்சிருக்கு. இதனால ஏதாவது ஒன்றுல தொற்று ஏற்பட்டா கூட அது மற்றவற்றை பாதிச்சிரும். அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் உணர்வு, சிறுநீர் சிறுநீர் வெளியேறும் போது ஏற்படும் எரிச்சல் மற்றும் வலி, அடிவயிற்றில் வலி இவையெல்லாம் சிறுநீர் பிரச்சனைக்கான அறிகுறிகள். இதற்கெல்லாம் காரணம் கிருமிகள் தான். இந்த பிரச்சனை உள்ளவங்க உடனடியா மருத்துவரை அணுகி சிகிச்சை எடுத்துக்கொள்ளணும். அதே போல சிறுநீர் கழித்ததும் அந்த பகுதியை சுத்தம் செய்யணும். குறிப்பாக மாதவிடாயின் போது உறுப்புகளை சுத்தமாக தண்ணீர் கொண்டு முன்புறத்தில் இருந்து பின்புறமாக கழுவணும். மாற்றி கழுவும் போது மற்ற உறுப்பு துவாரத்தில் உள்ள பாக்டீரியா கிருமிகள் சிறுநீர் கழிக்கும் துவாரத்தில் தங்கி தொற்று ஏற்பட வழிவகுக்கும். முப்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் ஸ்டெட்ரெட்ஸ் யூரினரி இன்கான்டினன்ஸ் என்ற பிரச்சனையினால அவதிப்படுறாங்க. சிறுநீர் பாதையில ஏற்படும் பிரச்சனையினாலும் அதை சுற்றி இருக்கும் தசைகள் தளர்வடைவதாலும் இந்த பிரச்சனை ஏற்படும். இவர்கள் தும்மினாலோ சிரித்தாலோ இருமினாலோ ஏதாவது எடை தூக்கும் போதோ அல்லது குனிந்து நிமிரும் போதோ சிறுநீர் கசிவு ஏற்படும். பொதுவாக மற்றவர்கள் நான்கு முதல் ஆறு மணி நேரம் வரை சிறுநீரை அடக்க முடியும். ஆனா இவங்களால அடக்கவே முடியாது. சிறுநீர் பை முழுக்க சிறுநீர் தேங்கி இருக்கும்போது லேசான தும்மல் வந்தால் கூட பெருமளவுல கசிவு ஏற்படும். சிலர் அடக்க முடியாமல் சிறுநீர் கழிக்கவும் வாய்ப்பு இருக்கு. இந்த பிரச்சனை வந்து சுகப்பிரசவத்தில் குழந்தை பெற்றவர்கள், நரம்பியல் குறைபாடு உள்ளவர்கள், சிறுநீர் நோயாளிகள், தண்டுவடம் பாதிக்கப்பட்டவங்க, உடல் பருமனாக உள்ளவர்கள் அதிக பாதிக்கும். இதனால ஏற்படும் துர்நாற்றம் மற்றும் அசௌகரியத்தால இவர்கள் மனதளவில் மிகவும் பாதிப்படைகிறாங்க. வெளியே செல்லவும் கூச்சப்படுவாங்க. ஆனா இனி இந்த பிரச்சனையை கண்டு கூச்சப்படாம அதற்கான நிபுணரை அணுகி அறுவை சிகிச்சை மூலம் பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். சுகப்பிரசவம் மூலம் குழந்தை குழந்தை பெற்றவங்களுக்கு சிறுநீர் பிரச்சனை ஏற்படும் வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. திருமணமான புதிதுல பல பெண்களுக்கு சிறுநீர் பிரச்சனையால அவதி அவதிப்படுவாங்க.
இது அந்த காலகட்டத்தில் ஏற்படும் சாதாரண விஷயம்தான். நாளடைவில் அது சரியாயிடும். சில சமயம் உடலுறவின் போது அவர்கள் பிறப்புறுப்பில் ஏற்படும் பிரச்சனை காரணமாக சிறுநீர் பை பாதிப்படையும். அதற்கு தகுந்த மருந்துகள் எடுத்துக்கொண்டாலே போதும். அதே போல பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருந்தாலும் அதை அலட்சியப்படுத்தாமல் சரி செய்து கொள்ளணும். முக்கியமாக யாருமே சிறுநீரை அடக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு தேவையான இரண்டரை லிட்டர் தண்ணி கண்டிப்பா குடிக்கணும். கருத்தடை சாதனம் பயன்படுத்துவதாலும் பெண்களுக்கு சிறுநீர் பை பாதிப்படையும். அதே போல பிரசவ காலத்திலும் சிறுநீர் தொற்று வராம பார்த்து கொள்வது மிகவும் அவசியம். ஏன்னா அது குழந்தையை பாதிக்க பாதிக்க வாய்ப்பு இருக்குதாமா. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.